வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் முந்நூற்றி அறுபது முந்நூற்றி பதினாலு, செகண்ட் ட்ரையல் நம்பர் எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு முந்நூற்றி எண்பது. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result ஐநூற்றி மூணு எட்நூற்றி அறுபது. இன்றைக்கி எட்நூற்றி அறுபதுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம வாங்கியிருக்கிறோம். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நல்ல ஒரு வெற்றி நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஆல் board பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைபர் நம்ம கொடுத்துருந்தோம். அது சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தேன். board மாறாமல் வெற்றி கிடைக்குன்னு சொன்னேன். ஆனால் கொடுத்த நம்பர் வந்துருச்சு. ஆனால் வந்து ஏ போர்டில் வந்து board மாறி உட்காந்துருச்சு எட்டாம் நம்பரு. அடுத்து ஏபிபிசி ஏசியில் பார்த்துட்டிங்கன்னா எண்பது அப்படிங்கிற ஒரு ஏசி அழகாக நீங்கள் ஒரு செட் அழகாக பாஸ் பண்ணியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பாருங்கள், த்ரீ டிஜிட் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. டெய்லியுமே நமக்கு ஒரு நம்பரில் தான் த்ரீ டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிட்டே இருக்குது. இன்றைக்கி த்ரீ டிஜிட்டில் result பார்த்துருப்பீங்க எட்நூற்றி அறுபது, நம்ம கொடுத்தது எட்நூற்றி பத்து. இன்றைக்கி பாருங்கள் பவரில் தான் போயிருக்கு. நான் ஆறாம் நம்பர் நேற்று அடித்தாங்க இல்லையா, அந்த ஆறாம் நம்பர் திரும்ப கொண்டு வந்துட்டாங்க. நான் ஒன்றாம் நம்பர் வைப்பாங்கன்னு சொல்லி எடுத்திருந்தேன். இந்த ஒன்றாம் நம்பர் வரல, ஆறாம் நம்பர் தான் வந்திருக்கு. பவரில் மிஸ் ஆகிடுச்சு. நம்ம வந்து ஏசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். பி board வந்து மிஸ் பண்ணதுனால நமக்கு த்ரீ டிஜிட் இன்றைக்கி கையை விட்டு போயிடுச்சு. ஜஸ்ட் மிஸ் தான் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் மட்டும் வந்துருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி நம்ம எல்லாருமே வாங்கியிருக்கலாம். த்ரீ டிஜிட்டு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. பரவாயில்ல, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நல்ல வெற்றி தான் கிடைச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பெண்டிங் டார்கெட் நம்ம பண்ணியிருந்தோம், அதில் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. பாருங்கள், நம்ம ஏ போர்டில் சைபர் டார்கெட் பண்ணோம், அது சி போர்டில் வந்துருச்சு. பி போர்டில் எட்டாம் நம்பர் டார்கெட் பண்ணோம், அது ஏ போர்டில் வந்துருச்சு. எல்லாமே நம்ம டார்கெட் பண்ணணும், ஆனால் அந்த இதை அப்படியே மாற்றி மாற்றி உட்காந்துருச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். ஒரு அற்புதமான வெற்றி இன்றைக்கி நம்ம வாங்கியிருக்கிறோம். எட்நூற்றி அறுபது இன்றைக்கி result நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் பாருங்கள், எண்பது அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து அழகாக நீங்கள் ஒரு செட் பாஸ் பண்ணியிருக்கலாம். இங்கே ஏபிபிசி ஏசி எடுத்திருந்தீங்கன்னா ஒரு செட் அழகாக நீங்கள் சூப்பராக வின்னிங் வாங்கியிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபார்முலா ஆல் board கொடுத்துருந்தோம். அஞ்சு அதோட பவர் சைபர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் உள்ளே வந்துருச்சு. ஓகேங்களா? ஒரு அற்புதமான வந்து மெகா ஹிட் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆல் போர்டில் அஞ்சு சைபர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. எட்நூற்றி அறுபது result அடிக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் வந்து ஒரு அற்புதமான வெற்றி சி போர்ட்லேயே பாஸ் ஆயிருக்கு. சி போர்டில் சைபர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நம்ம கொடுத்த நம்பர் ஒன்று அல்லது எட்டு கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து எட்டாம் நம்பர் வந்து ரொம்ப நாளாக வரும்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அதே மாதிரி இன்றைக்கி எட்டாம் நம்பர் இறக்கிட்டாங்க பார்த்தீங்களா? ஏன்னா அது வந்து ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்திருக்கணும், லேட்டு தான். ஓகேங்களா? இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. நான் பிசியில் தான் வரும்னு சொல்லி கொடுத்துருந்தேன். ஆனால் அது என்னாச்சு அப்படின்னா நமக்கு ஏ போர்டில் board மாதிரி உட்காந்துருச்சு. கொடுத்த எட்டாம் நம்பர் வந்துருச்சு. ஆனால் எட்நூற்றி அறுபது ரிசல்ட்டுக்கு ஏ போர்டில் போய் உட்காந்துருச்சு. ஓகேங்களா? Okay friends, formula three digit கொடுத்துருந்தோம். நான் சொல்லியிருந்தேன் ஒரு பிசி பாஸ் ஆகும், அப்படி இல்லைன்னா த்ரீ டிஜிட் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தேன். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் டெய்லியுமே போகுது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடந்த மூணு நாலு நாளாக டெய்லி ஒரு நம்பரில் தான் நமக்கு த்ரீ டிஜிட் போயிட்டுருக்கு. அப்படியே கை கட்டி வாய் கட்டாமே போயிட்டுருக்கு. அதே மாதிரி தான் இன்றைக்கும் நமக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு.
இன்றைக்கி result நீங்கள் பார்த்துருப்பீங்க, எட்நூற்றி அறுபது அடிச்சிருந்தாங்க. நம்ம பாருங்கள் எட்நூற்றி பத்து கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? பி போர்டில் ஆறாம் நம்பர் அடிச்சிருக்காங்க, நம்ம வந்து ஒன்றாம் நம்பர் கொடுத்துட்டோம். இந்த பி போர்டு மட்டும்தான் மிஸ். ஏசி வந்து நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம், எட்டு சைபர். அந்த பி போர்டில் ஒன்றாம் நம்பர் வச்சதுனால இன்றைக்கி த்ரீ டிஜிட் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. ஒருவேளை இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் வந்துருந்துச்சுன்னு வச்சிங்களேன், ஒரு அற்புதமான வெற்றி. எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கி சூப்பராக வந்து வின் பண்ணியிருப்பீங்க. நமக்கு லக் இல்லாமல் போயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ டிஜிட் கையை விட்டு போனது எனக்கும் கொஞ்சம் வருத்தம் தான். ஏன்னா ரெண்டு மூணு நாளாக தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர்லேயே போயிட்டு இருக்குது. ஸோ ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் work க்கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் வருத்தம் தான். ஓகேங்களா? ஏன்னா இன்றைக்கி த்ரீ டிஜிட் எல்லாம் வாங்கியிருந்தோம்னா ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. நானும் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பேன். அது மிஸ்ஸிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha கேரளா லாட்டரி பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு ட்ரா கொண்ட கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே உங்கள் மொபைலுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாம கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்குமே இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் ஒன்று வந்து இருபத்தி மூணு நாள், எட்டு வந்து பதிமூணு நாள், சைபர் வந்து பதினோரு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் எட்டு வந்து ஐம்பத்தெட்டு நாள், ஒன்பது வந்து பதினெட்டு நாள், அஞ்சு வந்து இருபத்தாறு நாள் ஆகுது. பி போர்டை பொறுத்தவரை ஒரு ஒன்பதாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ஒன்று வந்து நாற்பது நாள், ஏழு வந்து முப்பத்தி எட்டு நாள், நாலு வந்து முப்பது நாள் ஆகுது. சி போர்டை பொறுத்தவரை ஒரு ஒன்று அல்லது நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். பதினாறு, பத்தொம்போது, பதினாலு, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி ஒன்று, அறுபத்தொம்போது, அறுபத்தி நாலு, நாற்பத்தி ஒன்று, தொண்ணூத்தொன்று, தொண்ணூத்தாறு, தொண்ணூற்றி நாலு, நாற்பத்தொம்போது, பதினேழு, எழுபத்தி ஒன்று அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே இருக்கிற முக்கியமான எண்கள் எடுத்து இங்கே எழுதியிருக்கிறேன். ஓகேங்களா? மை டார்கெட்டில் பத்தொம்போது தொண்ணூற்றி ஒன்று, பதினாலு நாற்பத்தி ஒன்று, அறுபத்தொம்போது தொண்ணூத்தாறு, அறுபத்தி நாலு நாற்பத்தாறு அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கிற எண்களும் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல.
ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒன்றாம் நம்பர் கிடைச்சிருக்கு. அதில் பவர் திரும்பவும் ஆறாம் நம்பர் வர மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா ஆறாம் நம்பர் ரெண்டு நாளாக திரும்ப அடிச்சிட்டாங்க, மூணாவது நாளாக கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை ஆறு வரலன்னா அதோட பவர் ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஏன்னா அடித்த நம்பர் தான் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு நம்பர் கொண்டு வராங்க. அப்படிங்க பார்க்கும்பொழுது வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து, கணக்கும் கூட. ஓகேங்களா? ஸோ அதனால் ஆல் போர்டு பொறுத்தவரையும் ஒன்று ஆறு நம்ம கணக்கில் அதிகப்படியான கணக்கில் வருது.
உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இந்த கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம மேட்ச் பண்ணிருக்கக்கூடிய எண்களை பார்த்தலாம். இன்றைக்கி வந்து ஒன்பது அதோட பவர் நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு பவரில் தான் மேட்ச் ஆகுது. அதாவது பவர் நம்பர் நாலு ஒன்பது அந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. ஒன்று ஆறு இப்படி மேட்ச் ஆகுது. அதில் வந்து ஒன்று ஆறு நம்ம ஆல் போர்டில் கொடுத்துட்டோம். பிசியில் வந்து நாலு ஒன்பது நான் கொடுக்குறேன். ஏன்னா வந்து போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும். தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன். ஏன்னா கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ உங்கள் கணக்கில் இதேமாதிரி வருதாங்க செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். நானூற்றி பதினாறு, எழுநூற்றி பத்தொம்போது, எழுநூற்றி பதினாலு, நூற்றி நாற்பத்தி ஆறு, நானூற்றி அறுபத்தி ஒன்று, எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது, நூற்றி அறுபத்தி நாலு, எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, எழுநூற்றி தொண்ணூத்தாறு, நூற்றி தொண்ணூற்றி நாலு, நூற்றி நாற்பத்தி ஒன்பது, நானூற்றி எழுபத்தொன்று, நானூற்றி பதினேழு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதாங்கிறத செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.